Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் rk radhakrihnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இந்த போர் போர்னு சொல்ல பதட்ட நிலை இப்படி எப்படியா சொன்னாலும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருந்தது.
ஆ.
இந்திய ராணுவம் தொடர்ச்சியாக அவங்களுடைய ட்ரோன்களை அடித்து நொறுக்கிருச்சு அப்படிங்கிற விஷயத்துல இந்திய ராணுவம் வெற்றி பெற்றதுங்கிற மாதிரி செய்திகள் தொடர்ச்சியாக வந்தது. இந்த நிலையில் அவங்க அனுப்புன சாதாரண ட்ரோனுக்கு நம்ம கொஞ்சம் சக்தி வாய்ந்த ரொம்ப செலவுமிக்க ஆயுதங்களை கொண்டு அதை தாக்கி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இந்த நேரத்துல வந்தது.
ம்.
இந்த நிலையில் போரை நிப்பாட்டுங்கன்னு trump சொன்னாரு. நான் சொல்லிட்டேன், நின்று நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது ஒரு விமர்சனமாச்சு.
ஆமா.
ஆனா நம்ம வெளியுறவுத்துறை செயலர் jaishankar இல்ல இல்ல நாங்களா பேசிதான் நிப்பாட்டணுங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் அவ்வப்போது தாக்குதல்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இந்த நிலையில் தான் rahul gandhi ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஆமா.
அது எப்படியா நம்ம தாக்குதல் நடத்தணுமா வேணாமான்னு trump அறிவிக்கிறானா, அப்புறம் அது என்ன, அது எனக்கு இது குறித்து விளக்கம் வேணும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் rahul gandhi கேட்டது.
ஆமா. ஆமா.
இதை நீங்க எனக்கு விளக்கமா அறிக்கையா தர வேணாம், பார்லிமெண்ட்ல இது குறித்து விவாதம் நடத்தணும்.
ஆமா.
trump எப்படி நம்மளை நிறுத்த சொல்லலாம், நம்ம நம்ம ரெண்டு பேரையும் இயக்கிறது அவரா, எனக்கு இது குறித்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அப்ப அவர் பேசிக்கிட்டு இருக்காரான்னு பார்லிமெண்ட்டை கூட்டுங்கன்னு rahul gandhi கேட்டிருக்காரு, ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
கரெக்ட். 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 ஆமா.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா. ஆமா. இது இப்ப கொஞ்சம் விரிவா பேச வேண்டியிருக்கு. அதாவது அ ஒரு போர் நிறுத்தம் என்று நமக்கு தெரியாத ஒரு நிலையில, அந்த டைம்ல வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, trump வந்து தடால் புடால்னு ஒரு இது வந்து அவருடைய ட்ரூத் சோசியல் என்று இந்த Twitterக்கு நிகராக ஒரு மேட்டர் ஒண்ணு கிரியேட் பண்ணியிருக்காருல்ல. Twitterல இருந்து பேன் பண்ணார்ல இவர. இவர் வந்து ஆட்சியை விட்டு அந்த அந்த எலக்ஷன் தோல்வி அடைகிறார்.
ஆமா
அதன் பிறகு வந்து கச்சா முச்சான்னு வேண்டதும் வேண்டாததும் ட்ரூத் சோசியல்.
ஆமா, அவர் புதுசா ஏதோ உருவாக்கிக்கிட்டாரு trump. trump ஏதோ புதுசா ஒரு சமூக ஆ ட்ரூத் சோசியல்.
ஆமா, ஆமா.
ஆமா ஆமா
ட்ரூத் சோசியல்னு அது ஆஃப் கோர்ஸ் ஏறத்தாழ I think தொண்ணூறு சதவீதம் வருகின்ற இது வந்து ஷேர்ஸ் வந்து இவரே தான் வச்சிருக்கிறாரு. அதனால ரொம்ப சாகிங்கா இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை வந்து நாலு நாலு வருஷம் வந்து நிலைநாட்டினார், நிலை நிலைநிறுத்தியிருக்கிறார்.
ம்
அது ரொம்ப லாஸ் மேக்கிங் ஆர்கனைசேஷன். இவர் இது பிரசிடென்ட் ஆன உடனே அதுக்கு அப்கோர்ஸ் ரொம்ப மோசாச்சு. எவனோ வந்து இப்ப நான் இன்வெஸ்ட் பண்றேன் நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவர் என்ன பண்றாருன்னா அந்த இதுலதான் அந்த வலைதளத்தை தான் அவர் வந்து அவருடைய பதிவுகள் எல்லாம் முதல் கட்டமாக போடுறாரு. அதன் பிறகு அதை எடுத்து வந்து எக்ஸ்ல, அதாவது எலான் மஸ்க் அவருடைய நெருங்கிய நண்பர், இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் வந்து செலவழிச்சு ஜெ வெற்றி பெற வச்ச நண்பர், அவரு அவருடைய இணையதளத்துல வந்து அதன் பிறகுதான் போடுறாரு. அதாவது Twitterல அதன் பிறகுதான் போடுறாரு. இதுதான், அதாவது இதிலிருந்து கூட, அதாவது என்ன ஒரு செய்தியானாலும் அந்த செய்தியிலிருந்து அவர் வந்து லாபம் ஈட்ட பார்க்கிறார். ஒரு ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அந்த நாட்டினுடைய கொள்கை விஷயங்களை வந்து தன்னுடைய பிரைவேட் இணையதளத்துல போட்டு அதுல வந்து ஆட்களை வந்து பார்க்க வச்சு அதில் அதனால அந்த அதுக்கு வந்து மவுஸ் அதிகமாகி அதுல வந்து மக்கள் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி கொண்டு வந்து அதன் பிறகு வந்து தன்னுடைய நண்பரான ஈலான் மஸ்க்கு கொடுக்குறார். அப்போ இதுல எங்கேயுமே எத்திக்ஸ் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இது இதுதான் trump. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு மணிக்கு போர் நிறுத்தம் வந்து மூணே முக்காலுக்கே இந்த ஆள் வந்து அறிவிச்சிட்டாரு.
ம் ம்
அப்ப இவருக்கு எப்படி தெரியும்? அந்த கேள்வி வருது இல்லையா? இவருக்கு எப்படி தெரியுங்கிற கேள்வி வருது இல்லையா? இவர் என்ன உளவு பார்த்து கொண்டிருந்தாரா? இவருடைய ஆட்கள் வந்து இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லையும் உளவு பார்த்து கொண்டிருந்தாரா? இந்த கேள்வி எல்லாம் இருக்கிறது. இதை தாண்டி அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து ஆஹா நன்றி, ட்ரம்ப்புக்கு நன்றி, அமெரிக்காவுக்கு நன்றி, அமெரிக்கானால்தான் போர் நிறுத்தம் வந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இவர்கள் பேசினார்கள்.
ஆமா.
இதற்கு இந்தியா என்ன சொல்லுச்சுன்னு பாத்தீங்கன்னா, சோர்சஸ் மட்டும்தான், யாருமே கோட் பண்ண முடியாதுங்க, சோர்சஸ் மட்டும்தான். அதாவது ஏஎன்ஐலையும், அதாவது இவர்களுக்கு பிடித்த ஊடகமான ஸ்மிதா பிரகாஷனுடைய ஏஎன்ஐ, அதே மாதிரி பி பிடிஐ, இந்த மாதிரி ஊடகங்கள் எல்லாம் அவர்கள் வந்து பிளான் பண்றாங்க.
ஆமா
என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசிச்சுங்க, வேற யாருமே இதுக்குள்ளால வரலங்க, பாகிஸ்தான் தான் அமெரிக்கா கிட்ட போய் கெஞ்சிட்டு இருந்தது, இப்ப பாத்தீங்களா பாகிஸ்தான் தான் கொண்டாடி கொண்டிருக்கிறது, அதனால பாகிஸ்தான் தான் போய் கெஞ்சிருக்கு. இது ஒரு லாஜிக்கா பார்க்கும்போது மிக மிக தெளிவாக எளிதாக புரியக்கூடிய விஷயமா இருக்கு இல்லையா? அவன் போய் கெஞ்சினா அதுல வந்து நிறைய பேர் நிறைய பேரோட பேசிட்டு இருந்தாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுப்பா, நானும் நாங்க அடிச்சு முடிச்சிட்டோம் அதனால நிறுத்துறோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை வந்து இவங்க கொடுக்குறாங்க. இதுல எங்க வந்து பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, இத்தோட வந்து அமெரிக்கா அதை விடல. இப்ப இருக்கிற அமெரிக்கா தெரியும்ல, ட்ரம்பினுடைய அமெரிக்கா என்பது அவர்கள் வந்து கோமணத்தோட எல்லாமே உருவி விட்டுருவானுங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இப்ப இந்தியாவை கொண்ட இந்தியானுடைய பிரதமரை கொண்டே நிறுத்தியிருக்காங்க. அவர்கள் இவர் இவர் சொன்ன உடனே Vance, J D Vance vice president சொல்றாரு, எங்க நான் முந்தானத்து மத்தியானத்துல இருந்து பேசிட்டு இருக்கேங்க, பிரதமர்கிட்ட பேசி, உங்க பிரதமர்கிட்ட நரேந்திர modi கிட்ட பேசிட்டு இருக்கேன், என்எஸ்ஏ லெவல்ல பேசிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் நான் பாகிஸ்தான்லயும் பேசி கொண்டிருந்தேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அப்போ போர் நிறுத்தத்துக்காக அமெரிக்கா தலையிட்டது, தலையிட்டு இந்தியா கிட்ட பேசி கொண்டிருந்தது, பாகிஸ்தான் கிட்டே பேசி கொண்டிருந்தது. இவர் மட்டும் கிடையாது, secretary of state Marco Rubio அவரும் சொல்கிறார், நான் பேசினேன், நான் பாகிஸ்தான்ல வந்து அங்க இருக்கின்ற ராணுவ தளபதி கூட பேசினேன், இந்தியாவில வந்து அங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட பேசினேன். அந்த டிஃபரன்ஸும் நாம் புரிஞ்சுக்க வேணும். அதாவது பாகிஸ்தானை பொறுத்தவரை பாகிஸ்தான் இருக்கிற ராணுவம் தான் ஆல் பவர்ஃபுல், அதனால நான் வந்து அங்கிட்ட பேசினேன்.
ஆமா
அங்க ஒரு பிரதமர்கிட்ட பேச வேண்டிய, இல்லை என்றால் வெளியுறவு வெளியுறவுத்துறை அமை அமைச்சர்கிட்ட, ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. ஆனா இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கும் ஒரு சிவிலியன் கவர்மெண்ட் இருக்கிறதுனால என்னுடைய கவுண்டர் பார்ட்டான, அதாவது அங்கே Marco Rubio secretary of state என்பது ஈக்குவலன்ட் பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரான நான் இங்க இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற வெளியுறவுத்துறை துறை அமைச்சரோட பேசினேன், அதன் பிறகுதான் இந்த உடன்படிக்கை வந்தது என்று சொல்கிறார். அப்ப இந்தியா ஹேஸ் பின் எக்ஸ்போஸ்ட், இந்த என்டையர் விஷயத்துல வந்து India has been exposed as lie, அதாவது பொய் சொல்றவர்களாக இந்தியா வெளியே வந்திருக்கிறது. அதாவது அமெரிக்காவே இல்லை, நாங்க தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து இவர் புரிந்துணர்வு இல்லை, நாங்க தான் போர் நிறுத்தத்துக்கு இவரோட பேசினோம் என்பது வந்து அமெ பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ கேட்டாரு, அப்போ போன் கால் வந்தது, அந்த போன் கால் மூலியமா தான் அதன் பிறகுதான் இது வந்து போர் நிறுத்தம் வந்ததுன்ட்டு பேசுறாங்க. இதை விட பெரிய ஒரு பொய்யே கிடையாதுங்க. அதாவது டிஜிஎம்ஓ என்ற நபர் வந்து ஒரு லெப்டினன்ட் ஜெனரல், அதாவது டைரக்டர் ஜெனரல் மிலிட்டரி ஆபரேஷன்ஸ், ஒரு மிலிட்டரியினுடைய ஒரு இராணுவத்தினுடைய என்னென்ன ஆபரேஷன் எங்கெங்க நடந்து கொண்டிருக்கிறது, இது வந்து இதுக்கு இதுக்கான விஷயங்கள், லாஜிஸ்டிக்ஸ், அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு வந்து தகவல் கொடுக்குற அந்த வேலை, லைசன் வேலை, இதை வந்து அவர் செய்து கொண்டிருப்பார்.
ம் ம்
இப்ப டிஜிஎம்ஓ தான் இருக்கிறதுலயே பவர்ஃபுல் ஆள் என்று எடுத்துக்கொண்டால் அப்புறம் எதுக்கு ஒரு ஆர்மிக்கு, எதுக்கு ஒரு தளபதி, எதுக்கு ஒரு சீஃப், எதுக்கு ஒரு பிரதமர், எதுக்கு ஒரு ராணுவ மந்திரி? ஒண்ணுமே வேண்டாமே, டிஜிஎம்ஓவே பேசிட்டு போலாம்ல. அப்ப டிஜிஎம்ஓ தரப்புல வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கோ போர் நிறுத்தத்துக்கோ ஆன அந்த அதிகாரம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துல வந்து குறிப்பாக இப்ப வந்து எல்ஓசி என்று கூறுவார்கள், காஷ்மீர்ல இருக்கின்ற பகுதியை வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று கூறுவோம். இன்டர்நேஷனல் பார்டர் கிடையாது. ஏனென்றால் இன்டர்நேஷனல் பார்டர் இந்தியாவை பொறுத்தவரை என்டையர் காஷ்மீர் வந்து இந்தியாவுக்குள்ள வரணும். அப்பதான் இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் பார்டராகவும் நாம் ஒத்துக்கொள்வோம். அவர்களும் ஏறத்தாழ அதே மாதிரி தான் காஷ்மீர் முழுவதாக அந்த நாட்டுக்கு போகணும்னு அவர்கள் விருப்பப்படுகிறார்கள். அது அதன் பிறகுதான் அவர்கள் வந்து அதை பார்டராக ஒத்துக்கொள்வார்கள். அப்போ இல்லோ எல்ஓசியில வந்து அங்கங்க வந்து ஃபயரிங், ஷெல்லிங் இந்த மாதிரி நடந்து கொண்டே இருக்கும். ஃபயரிங் என்றால் இந்த light machine gun, medium machine gun எல்லாம் வச்சு தான் ஃபயரிங் நடக்கும். ஷெல்லிங் என்பது அதோட கனரக துப்பாக்கிகள், அதாவது பீரங்கிகளை வைத்து நடத்தும். அதாவது ஹொவிட்சர், நம்முடைய போஃபர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை வச்சு நடக்கும். அது நடக்கும்போது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் டிஜிஎம்ஓஸ் பேசுவாங்க. ஒவ்வொரு ஸ்பெசிபிக் செக்டர்ஸ்ல பேசுவாங்க. அந்த ஸ்பெசிபிக் செக்டர்ஸ்ல வந்து சீஸ் ஃபயர் வரும். ஆனால் இப்ப என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஜேடி வான்ஸ் என்ன சொல்லியிருக்காரு மிக தெளிவாக, நாங்க வந்து டீடைல்ஸ்குள்ளால போல, நாங்க வந்து ஏறத்தாழ இவ்வளவுதான். இது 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 சிம்பிளா சொல்லணும்னா இப்படிதான். அதாவது நாங்க ரெண்டு பேரையும் போன் போட்டு சொன்னோம், ஏய் போய் உட்காருங்கடா பேசுங்கடான்னு சொன்னோம். அவங்க ரெண்டு பேசி முடிச்சிட்டாங்க. நாங்க அந்த பேச்சுவார்த்தையில தலையிடவில்லை என்று சொல்றாரு. இப்ப புரியுதுங்களா? அதாவது we forced both India and Pakistan to the இது to pick up the phone and call each other and ask them to stop the war. இதுதான் இது டிப்ளமேட்டிக்கா அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது ஜேடி வான்ஸ் கூட டிப்ளமேட்டிக்கா பேசுவார் என்பது இப்பதான் தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னத்த நாள் வந்து எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, எங்களுக்கு இதுக்கு ஒரு we are not interested, நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்கன்னு பேசுறாங்க.
ஆமா, இல்ல இதை ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டாயிரம் வருஷமா அந்த காஷ்மீர் பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன சம்மந்தமே இல்லாமலாம் பேசினாரு trump.
ஆமா, அப்போ மிக தெளிவாக ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து இந்தியா எக்ஸ்போஸ்ட் ஆகி நிற்கிறது. இந்தியானா இந்த அரசாங்கம் எக்ஸ்போஸ்ட் ஆகி நிற்கிறது. ஒண்ணு வந்து அமெரிக்க தலையீடு இல்லை என்று சொன்னது. ரெண்டாவதாக டிஜிஎம்ஓ தரப்புல தான் பேச்சுவார்த்தைகள் நடந்து அதன் பிறகுதான் இது நடந்தது என்று சொல்றதெல்லாம் இதெல்லாம் கம்ப்ளீட் போங்கு. இது நிச்சயமாக பொது யுக்திக்கு நிறக்காத விஷயமா இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான பொய்களை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்ப பாகிஸ்தான்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் பிரதமர் வந்து அப்படியே லைவ்ல போய் சொல்லிட்டாருங்க, ஆஹா நம்ம வந்து மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறோம்லாம் சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பொய்யை வந்து அங்க வந்து கட்டவிழ்த்து விடுறாரு. நம்முடைய பிரதமர் எங்கன்னு கேக்குறாரு, பேசவே மாட்டேங்கிறாரே, ஆளையே காணமே. அடுத்ததாக இதுல இன்னும் இதை விட முக்கியமான மோசமான பிரச்சனை என்னென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் முதன்படி முறையாக ஒரு உடன்படிக்கை, அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் நாம என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானை தலையில அடிச்சு ஏதாவது ஏறத்தாழ பிரெயின் எல்லாம் சிதற வச்சு கட்டி இழுத்துட்டு வந்து சிம்லால கொண்டு வந்து உட்கார வச்சு டே கையெழுத்து போட்டான்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ல வந்து கையெழுத்து போட்டோம். அந்த கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்ல முக்கிய சரத்து என்னவென்றால், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கின்ற எந்த பிரச்சனையும் ஒரு தேர்டு ஃபோர்த்துக்குள்ள, அதாவது வெளியே எடுத்து செல்ல மாட்டோம், அனைத்தும் வந்து நாமளே வந்து பேசி தீர்த்துக்குவோம், பைலேட்ரல் தான் எல்லா விஷயங்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு சரத்தை நாம் வந்து அதுல கொண்டு வந்தோம். அவங்க வந்து முதல் முறையாக எழுபத்தி ரெண்டுல முதல் முறையாக அது நடந்திருக்கிறது. அதன் பிறகு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வந்து யூஎன்ல ரைஸ் பண்ணாலும் சரி, அமெரிக்க தலையிடுற முயற்சி சென்றாலும் சரி, நாம என்ன சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா, சிம்லா அக்கார்டை இப்படி காமிச்சிட்டு, எப்பா அவனே சைன் போட்டு போயிருக்கான்ப்பா, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நாங்க பேசி தீர்க்க தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற இடத்துல இப்ப என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா உள்ள வந்துருச்சு. அமெரிக்கா உள்ள வந்து நான் தான் இந்த போரை நிறுத்தினேன், எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்க அப்படின்னு trump சொல்ற அளவுக்கு வந்து நாம் இன்னைக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறோம்.
<laughs> ஆமா, ஆல்ரெடி ஏ அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம்ல.
இதுதான் இந்தியாவுடைய பெரிய ஒரு
உக்ரைன் போற நிப்பாட்டி இருக்காரு, காசா போற நிப்பாட்டி இருக்காரு, வடகொரியாவோட நல்ல பேச்சுவார்த்தை நடத்துறாரு, இப்ப இந்தியாவினுடைய பிரச்சனையவே பேசி தீர்த்துட்டாரு. அடுத்து அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்க வேண்டியதானே?
<laughs>
நாட்டுல போர் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சமத்துவ விரும்பியா இருக்காரே trump.
இல்ல, அமெரிக்காவை பொறுத்தவரை பாருங்க, இதை பாருங்க, ஒபாமா என்றவர் வந்து ஊர் ஊரா போய் சண்டை போட்டு இருந்தாரு. இருக்கிறவர் எல்லாம் எங்க பார்த்தாலும் அவர்னால எந்த அளவுக்கு முடியுமோ எல்லா இடத்துலயும் வந்து குண்டு போட்டே இருந்தாரு. இது நமக்கு தெரியாது. ஏன்னா நல்லா டிவியில வந்து சூப்பரா பேசுறாரு, ஆஹ் நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு இமேஜ் இருக்கிறது. இந்த அடாவடித்தனம், ட்ரம்பினுடைய அடாவடித்தனம்லாம் அவர்கிட்ட கிடையாது. ஆனா ட்ரம்பை நாம எப்படி பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஃப்ராடு மாதிரி, ஃப்ராடு தான், ஆஹ் அதை தாண்டி ஒரு அன்கூத் பர்சனா நம்ம நாங்க பார்த்து நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அந்த அன்கூத்னஸ்னால நமக்கு வந்து சரி இவனுக்கு எது கொடுக்கணும்னு இது இல்லை ரொம்ப மோசம் அப்படின்னு நாம் நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆக்சுவலா வந்து ட்ரம்பினுடைய அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையான காலகட்டத்தில் தான் அமெரிக்கா வந்து புதிதாக ஒரு போரை தொடங்கவில்லை. இது இது ட்ரம்பினுடைய பெரிய ஒரு ஒரு விக்டரியாக நான் பார்க்கிறேன். அதே மாதிரி தான் இப்பவும் வந்து அவரை பொறுத்தவரை போர் வேண்டாம் என்ற இடத்திலிருந்து தான் அவர் வந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு என்னதான் அடாவடித்தனம் செஞ்சாலும் பல பிரச்சனைகள் செஞ்சாலும் மக்கள் தலையில வந்து குண்டு பொழியவில்லை என்றதுதான் ட்ரம்பினுடைய ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவா இருக்கிறது. அமெரிக்கால இருக்கிறவன் எல்லாம் செத்து கொண்டுதான் இருக்கிறான், அமெரிக்கால இருக்கிறவன இந்தியாவில எல்லாம் பிடிச்சி டென்ஷன் வாங்கி கொண்டுதான் இருக்கிறான், அது அடுத்த விஷயம்.
ம் ம் ம்
ஆனால் உலகம் எம்பாடு அப்படியே ஒரு ஒரு ரவுண்டு போயிட்டு எல்லா இடத்துலயும் எங்கெங்க குண்டு போடலாம்னு போய் தேடிட்டு போற ஒரு ஆளாக trump கிடையாது. அதனால தாராளமா கொடுக்கலாங்க. நானும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்குங்கன்னு சொல்லிட்டு நானும் ஒரு Twitter ல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கேன்.
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். ஆமா. இல்ல, இப்ப இந்த இந்த விவகாரத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு பக்கம் இங்க வந்து அது எப்படி எங்க ஊருக்குள்ள வந்து இது பண்ணலான்னு ஒவ்வொரு இந்தியர்களும் கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு இந்தியர்களும் modi யோட ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் இவன் எப்படா உள்ள வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இவன் என்னடா அப்பாவி மக்களை கொன்னுகிட்டு இருக்கிறான், இவன் என்ன அடங்க மாட்டானா அப்படிங்கிற அந்த கோபம் நம்ம இந்தியர்கள் மத்தியில இருக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
இன்னொரு புறம் trump வந்து நான் தான் பேசி உங்களை திட்டுக்கு சொல்லிட்டேன்னு ஒரு விஷயத்த போடுறது, பாகிஸ்தான் உடனே நன்றி தெரிவிக்கிறது, துருக்கி உடனே அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இந்த விஷயத்தை நம்ம எப்படி பாக்குறது?
ம். ஆமா.
இப்ப rahul gandhi அதை தான் கேட்டிருக்காரு, என்ன நடந்துச்சு, trump எதுக்கு போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
இப்ப இதுக்கு வந்து modi பதில் சொல்லுவார்.
ஆமா.
அதுதான் இப்ப rahul gandhi கேட்கறது அந்த ஒரு விஷயம் தான். நீ நடத்தின போற தப்பு சொல்லல, தாக்குதலை தப்பு சொல்லல, எல்லாம் சரி, நாங்களும் உன் பக்கம் நிக்கிறோம்.
ஆ.
அவர் யாரு? நீ நிறுத்தணுங்கிறத நீ எங்க கிட்ட பேசலாம், ஆனா trump எப்படி நமக்கு சொல்லலாம்? அப்ப பாகிஸ்தான் சொல்லி trump செயல்படுதா, இல்ல நீங்களும் ஆல்ரெடி பேசிக்கிட்டு தான் இருந்தீங்களா, எங்களுக்கு தெரியாம டிரான்ஸ்பரன்சி இல்லாம இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சா?
ஆமா.
இதைத்தானே rahul gandhi கேட்கிறார்.
அதான் modi அமித்ஷாவினுடைய பெரிய பிரச்சனை என்னென்றால், அவர்கள் வந்து எந்த எப்படி குஜராத்தை நடத்தினார்களோ அதே மாதிரி தான் வந்து டெல்லியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து எதிரி கட்சிகள், எதிரி கட்சிகளை நாம் நம்ப முடியாது. ஆஹ் இவர்கள் எல்லாம் தேச துரோகிகள். ஆஹ் நான் சொல்றதை கேட்காத அனைத்தரும் தேச துரோகி. இந்த தேச துரோகிகள் வந்து அதாவது காங்கிரஸ் கட்சியானாலும் சரி, என்னை போன்ற நபர்களானாலும் சரி, உங்களை போன்ற நபர்களானாலும் சரி, அவர்கள் சொல்றது Modi is God, Modi is காட்னு சொல்லவில்லை என்றால் அந்த இருபதனாயிரம் பேர் கொண்ட அந்த குடுகாவில வச்சு ஒரு பெரிய செட்டப் வச்சிருக்காங்கல்ல, bjp ஐடி செல் வச்சிருக்காங்கல்ல, அதை வச்சு நம்மளை வச்சு தாக்க வேண்டியது. அதுதான் இன்னைக்கு விக்ரம் விக்ரம் மிஸ்ரிக்கு நடந்திருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அப்ப அந்த மாதிரியான எதிர்வினைகள் தான் நடக்கும். அவங்க சொல்றது எல்லாமே உண்மை, அவர்கள் சொல்றது எல்லாமே யாருமே கொஸ்டின் பண்ணக்கூடாதுன்றதுதான் அவர்களை பொறுத்தவரை முக்கியமான, அவர்களை பொறுத்தவரை அதுதான், அவ்வளவுதான். நான் சொல்றேன், நீ வந்து அதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது ஒரு பக்கம். ரெண்டாவதாக, இப்போ உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உள்ள வந்துட்டான். அதாவது ஈரான் வந்து பேச்சுவார்த்தை நடத்த முயன்றார்கள். அங்கிருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அந்த பக்கம் வந்தாரு, இந்த பாகிஸ்தான் போனாரு, அப்புறம் இந்தியா வராரு. அப்ப சவுதி அரேபியனுடைய டெப்டி ஃபாரின் மினிஸ்டர் வந்து பாகிஸ்தானுக்கு போறாரு, இந்தியா வராரு.
ஆமா ஆமா.
துருக்கி வந்து சொல்லுது நாங்களும் வந்து பேசி கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லுது. இது எனக்கு புரிய மாட்டேங்குது. இருக்கிறவங்க பூரா உள்ள வர்றதுக்கு நம்மளுடைய ஒரு பைலேட்டரல் பிரச்சனை, அதாவது நாமளும் பாகிஸ்தானும் மட்டும்தான் இந்த பிரச்சனையில் இருக்க வேண்டும் என்ற இடத்துல இருந்து மாறி இப்போ உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உள்ள வந்துட்டான். ஒண்ணு. ரெண்டாவதாக இந்தியாவுக்கு எங்கேயுமே சப்போர்ட் இல்லைங்க. இதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. உலக நாடுகளில் இந்த வேர்ல்டு கம்யூனிட்டியில வந்து இந்தியாவுடைய பிரஸ்டீஜ் உயர்ந்திருக்கிறது, இந்தியாவுடைய பாஸ்போர்ட் வந்து எங்க போனாலும் ஆஹா இந்தியரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாம்ப் பண்றாங்க, அதாவது இந்த இது இமிகிரேஷன் ஷாப்பா போட்டு கையில கொடுக்குறாங்க, இந்தியனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டித் தழுவுறார்கள் என்றெல்லாம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்ல இருந்து பாக்கி எல்லாரும் சொல்றது அண்டா பொய் என்று இப்பதான் புரிகிறது.
ம் ம்
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும், ரெண்டே விஷயங்கள் மட்டும் சொல்லி முத்தி முடிச்சிடறேன். அதாவது ஓஐசி என்ற ஐம்பத்தி ஏழு நாடுகளினுடைய கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு என்ன சொல்லுச்சு?
ம் ம்
அதாவது இதுக்கு மூல காரணம் வந்து காஷ்மீர் பிரச்சனை தான். காஷ்மீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்க வேண்டும், காஷ்மீர் பிரச்சனை பிரச்சனைக்கு அனைவரும் உட்கார்ந்து பேச வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து வெளியிடுது. இது வந்து காஷ்மீர் பிரச்சனை வந்து இன்டர்நேஷனல் பண்ண மறுபடியும் ஆயிருக்கிறது என்றுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. ரெண்டாவது, இந்த ஓஐசி என்ற அமைப்புல வந்து நம்ம ரீஜன்ல இருந்து மூணு பேர் இருக்காங்க, சவுத் ஏசியால இருந்து மூணு பேர் இருக்காங்க. ஒண்ணு பாகிஸ்தான், அதை விட்டுருங்க, நம்மள நமக்கு இப்போ சப்போர்ட் பண்ண மாட்டான், நமக்கு நம்மள ஒரு எதிரிகள்.
ம் ம்
பங்களாதேஷ், மால்டீவ்ஸ். இன்னைக்கு தானுங்க மாலத்தீவுல இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஐயோ நல்லா ரொம்ப தேங்க்ஸுங்க, ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் கொடுத்துருக்கீங்க, இதனால வந்து பட்ஜெட் பேலன்ஸ் ஆகி போயிடும், எங்களுடைய அந்த எக்கானமி கொஞ்சம் கரையேறும் என்றெல்லாம் நம்ம வந்து வாழ்த்தி இருக்கிறார். அந்த நாடு நமக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்கு.
பங்களாதேஷ் இப்போ சமீப காலத்துல வந்து அவர்கள் தான் நம்மளை அதிகமாக இந்த ரீஜன்லேயே கழுவி கழுவி ஊத்தி கொண்டிருக்கின்ற நாடாக இருக்கிறார்.
ஆமா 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 ம்
இந்த ரெண்டு நாடும் இஸ்லாமிய நாடுகள், அதாவது அபிஷியல் ரிலீஜன் வந்து இஸ்லாமா இருக்கிறது. அந்த நாடுகளும் அவர்களோட சேர்ந்து கொண்டு இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகள் கொண்டிருந்த இஸ்லாமியனுடைய கூட்டமைப்பு முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனப்பான்மையோடு இப்போ வந்து நீங்கி கொண்டிருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்றால் இந்தியாவுக்குள்ளால இருக்கின்ற இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற கருத்து வந்து மேலோங்கி நிற்கிறது. அதனால்தான் இந்த பிரச்சனை. அடுத்ததாக அண்டை நாடுகள், அதாவது ஸ்ரீலங்கா, அப்கோர்ஸ் மாலத்தீவு பத்தி சொல்லியிருக்கோம், நேபாள், பூட்டானு, மயன்மார், இந்த மாதிரி ஆன நாடுகள், பர்மா என்ற மாதிரி நாடுகள். ஒரு நாடு கூட, not a single country, இந்தியாவினுடைய அதாவது பாகிஸ்தானுங்க தானுங்க இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்துது என்ற அந்த விஷயத்தை வந்து ஒரு சென்டென்ஸ்ல எங்கேயும் சொல்லல. பயங்கரவாதத்தை நாங்கள் வந்து கண்டிக்கிறோம் என்றதை தாண்டி பாகிஸ்தான் தான் இதுக்கு காரணம் என்ற ஒரு சென்டென்ஸ் வந்து உலகத்துல ஒரு நாடு கூட செய்யவில்லைங்க. இது நீங்க டூ தௌசண்ட் எயிட்ல எடுத்து பாருங்க, ரெண்டாயிரம் இருபத்தாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து நம்ம மேல தாக்குதல் நடத்துறது, பாம்பேல தாக்குதல் நடக்கிறது. அதுல நடந்த அனைத்து தீவிரவாதிகளையும் நாம் பிடித்தோம். ஆஹ் ஒரு நாலு பேரை ஏதோ சுட்டு பிடித்தோம். ஒருத்தனை வந்து அஜ்மல் கசப் என்ற ஒரே ஒருத்தனை வந்து உயிரோட பிடித்தோம்.
தூ தூக்கில் போட்டு
உயிரோட வை உயிரோடு அவனை வைத்துக் கொண்டு நாம் உலகத்துக்கு காட்டினோங்க, பெரிய ஒரு உதாரணமா காட்டினோம். இவன் தானுங்க காரணம், இவனுங்க வந்து ஹேண்டிலர்ஸ் வந்து பாகிஸ்தான்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு டியூ ப்ராசஸ் கொடுத்துட்டு ஜுடிஷியரி மூலியமாக அவனை வந்து தூக்கில் ஏற்றினோம். அது அது வந்து உலகமே வியப்போட பார்த்து கொண்டிருந்தது. எப்படி ஒரு தீவிரவாதியை வந்து, அது இத்தனை நபர்களை சுட்டு கொண்டிருந்த ஒரு தீவிரவாதிக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் சிஸ்டம் வந்து அதுவும் ஒரு அட்வொகேட்டை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வந்து வாதாடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்கே என்றெல்லாம் வந்து உலகமே வியந்து நின்ற ஒரு தருணத்தில் வந்து அந்த ஆர்கனைசேஷன், அந்த ஜுடிஷியரி வந்து அவனுக்கு தூக்க கொண்ட தூக்கு தண்டனை கொடுக்கிறது. ஏனென்றால் மனிதநேயத்துக்கு எதிராக, மனிதர்களுக்கு எதிராக நீ செஞ்ச குற்றம், ஹியூமனிட்டி, கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் ஹியூமனிட்டிக்காக நீங்க உன்னை வந்து தூக்கில் நிறுத்த வேண்டும், வேற வழி கிடையாது என்று உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு லெசனை ஆட்டணும். இப்போ ஒரு நாலு பேர் வந்து அடிச்சுட்டு போனான்னு சொன்னாங்க இல்லையா பேல்காம்ல, எங்க இருக்கான், ஏன் பிடிக்க முடியலன்னு கேட்கிறேன். இருநூறு கிலோமீட்டர் இந்தியாவுக்குள்ளால இருக்கின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில வந்து எல்லை தாண்டி, அதாவது எல்லையிலிருந்து இருநூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்குது, அந்த பகுதியில வந்து அடிச்சுட்டு போறானாமா, உனக்கு வந்து மூன்றரை லட்சம் ட்ரூப்ஸே அங்க இருக்கு. ஆர்மிக்காரனே மூன்றரை லட்சம் பேர் இருக்கான். அப்புறம் S O G, C R P F, local police, Rashtriya Rifles எல்லாமே இருக்காங்க. இத்தனை நபர்களை வைத்து இந்த நாலு பேரை பிடிக்க முடியவில்லை என்றால் அப்போ அதுக்கு ஒன்னு அப்கோர்ஸ் செக்யூரிட்டி ஃபெயிலியர், அதன் பிறகு வந்து போஸ்ட் ஈவெண்ட் ஃபெயிலியர், இது ரெண்டு ஃபெயிலியர் இருக்கு. இந்த ரெண்டு ஃபெயிலியருக்கு காரணமாக இருந்த மனோஜ் சின்ஹா என்ற அந்த அங்கிருக்கின்ற லெப்டினன்ட் கவர்னரை இன்னும் இடம் மாற்றம் செய்யவில்லை, இல்லை என்றால் வீட்டுக்கு அனுப்பவில்லை. அது ஏன் என்றால் அவர் வந்து இப்ப வந்து bjp யில ஒரு பெரிய நபராக இருக்கிறார். இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றால் அடுத்த bjp பிரசிடென்ட் ஆயிருப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் பெரிய மனிதராக இருக்கிறார், தொட முடியாது. அதே மாதிரி தான் அங்க இருக்கின்ற ராணுவ தளபதி சிக்ஸ்டீன் கோர்னுடைய கமாண்டர் ஆனாலும் சரி, த்ரீ ஆர் ஆர் ராஷ்டிரிய ரைபிள்ஸினுடைய கமாண்டர் ஆனாலும் சரி, இல்லை அமித்ஷா கடைசியில வந்து யாருக்கு யாருக்கு நடக்குது? இங்க ரெண்டாயிரத்தி எட்டுல யாரெல்லாம் ரிசைன் பண்ணாங்க? மகாராஷ்டிரனுடைய முதலமைச்சர் ரிசைன் பண்ணாரு, மகாராஷ்டிரனுடைய ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரு, இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரு. இத்தனை ரெசிக்னேஷன் நடந்த ரெண்டாயிரத்தி எட்டு இத்தனை இத்தனைக்கும் நாம் அவங்களை பிடித்தோம், டியூ ப்ராசஸ் கொடுத்தோம். நம்ம பாகிஸ்தான் தான் தீவிரவாத நாடு என்றெல்லாம் நாம் வந்து முழுக்க முழுக்க வேர்ல்டு கம்யூனிட்டிக்கே சொல்லிவிட்டோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த ஒரு நிகழ்வும் நடக்கவில்லை, அவர்களை யாரையும் பிடிக்க முடியவில்லை. ஒரு நபர் கூட, not a single person has resigned. இதுதான் பாஜக, அதுதான் காங்கிரஸ் என்றது அந்த வித்தியாசம் நமக்கு தெரிய வேண்டும். அக்கௌண்டபிலிட்டி என்றது, அதாவது நாம் வந்து நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள், பொறுப்பு.
பொறுப்பு பொறுப்பு லயபிலிட்டி.
இந்த பொறுப்பை வந்து நாம் தவறவிட்டால் நாம் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்ற அந்த முதன்மையான அந்த ஒரு பிரின்சிபல் இருக்கு இல்லையா, அந்த பிரின்சிபல் வந்து bjp கிட்ட கிடையாது. இல்லை என்றால் என்னைக்கோ வந்து அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ரயில் வந்து விழுந்துட்டே இருக்கு, ஊடு பூரா விழுந்துட்டே இருக்கு, அவர் என்னைக்கோ ரிசைன் பண்ண வேண்டியது ரிசைன் பண்ணவில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்போ என்னை பொறுத்தவரை பாஜக என்பது ஒரு எலெக்ஷனுக்கான இருந்த கட்சி. அவர்கள் இன்னைக்கு வருகின்ற பெரிய ஒரு இன்னைக்கு ஸ்பின் பாத்தீங்களா? இன்னைக்கு முக்கியமான ஸ்பின் என்னன்னா, ஐயோ இது போர் நிறுத்தெல்லாம் கிடையாதுங்க, போர் போய்கொண்டே இருக்கும், ஒரு எக்ரிமெண்ட் எல்லாம் கிடையாது. இப்போதைக்கு வந்து இந்த ஒரு நாலு நாளைக்கு வந்து பீஸ் நடக்க போகுது. நான் நேத்தே டிவியில சொன்னேன், எப்பா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதாவது போர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நாம் போர்ல தான் இருந்தோம், பாகிஸ்தானோட போர்ல தான் இருந்தோம். அதன் பிறகு ஒரே ஒரு உடன்படிக்கை தான், எக்ரிமெண்ட் என்பது ஒரே ஒரு இடத்துல தான், அதுதான் ஷிம்லா. ஆஹ் ஷிம்லா எக்ரிமெண்ட் மட்டும்தான் ஒரு எக்ரிமெண்டாக இருக்கிறது. அதுக்கு பின்னாலேயோ அதுக்கு முன்னாலேயோ வந்து எக்ரிமெண்ட் கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து கார்கில் போர் நடக்குது, அதுக்கு பின்னால எக்ரிமெண்ட் நடந்தது. ஆக்ரால ஒரு கூட்டம் நடந்தது, ஆக்ரால வந்து பிரவேஷ் மிஸ்ரா வர்றாரு, ஆஹ் வாஜ்பேயி வர்றாங்க, உட்கார்றாங்க, பேசுறாங்க, அதன் பிறகு வந்து திரும்பி போயிட்டாங்க, அவ்வளவுதான். அதன் பிறகு ஒரு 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 எக்ரிமெண்ட் இது மட்டும் மட்டும் வரவில்லை, சீஸ் ஃபயர் மட்டும்தான் இருக்கிறது. இதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. நான் சொல்றேங்க, இனி போரெல்லாம் நடக்காது. ஏனென்றால் இப்போ நரேந்திர modi க்கு தெரிஞ்சு வச்சுட்டு போயிட்டது, அதாவது பாலாகோட் இன்டூ நைன், அதாவது அந்த அந்த இதை வைத்துக்கொண்டு நான் பெரிய ஒரு இது பீகார்ல பயங்கரமா ஜெயித்து விடலாம் என்ற அந்த அடிப்படையில், ஒரு சினிக்கல் அடிப்படையில் தான் இந்த என்டையர் வாரை நடத்தினார்கள் என்று நான் சார்ஜ் பண்றேன். இன்னைக்கு நான் சார்ஜ் பண்றேன், நான் அது போல்டாக இன்னைக்கு சார்ஜ் பண்றேன். எனக்கு தெரியும் இதனுடைய விளைவுகள் என்னன்னு தெரியும். அதன் என்னை பொறுத்தவரை நீங்க வந்து டெரர்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெஸ்ட்ராய் பண்ண வேண்டும் என்றால் அங்க இருக்கின்ற யார் அந்த தீவிரவாதிகளுக்கு ஊக்குவிக்கிறார்கள்? அது பாகிஸ்தானுடைய ராணுவம். அந்த இராணுவத்தினுடைய முதுகெலும்பை உடைக்க வேண்டும். நீங்க அதை செய்யாமல் நீங்க என்ன இது வேற ஏதோ செய்துட்டு கொண்டிருந்தீர்கள். உங்களுடைய அந்த ஒரு லிமிட்டட் இது பண்ணிட்டு அப்படியே அதுல வந்து bjp ஹேண்டில் இருந்து பாத்தீங்களே, bjp ஃபார் இந்தியா என்ற அந்த ஹேண்டில் இருந்து அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? எதுக்கு யூபிஐக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தார்கள், காங்கிரஸுக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தார்கள். இதுதான், அதாவது ஒன்பது இடம் அடிச்ச உடனே நாங்க இப்படித்தான் பாஜக நரேந்திர modi தான் இது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போ முழுக்க முழுக்க அரசியலுக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக, எலெக்ஷனுக்காக, ஓட்டுகளுக்காக செய்த ஒரு விஷயமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
கண்டிப்பா இந்த சார்ஜை வந்து எதிர்கட்சிகளும் தொடக்கத்துல வச்சாங்க, அதுக்கப்புறம் போர் சமயத்துல அது பேசல. இப்ப trump வந்தவுடனே rahul gandhi வந்து இந்த கேள்வியை கேட்டு இருக்கிறார். பார்லிமெண்ட் கூடுமா என்பதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நீங்க முக்கியமான சார்ஜ் வச்சிருக்கீங்க. பொம்மை பிரத பிரதமர் என்று அன்று எதிர்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டவர் மன்மோகன் சிங். அவர் காலத்தில் நடந்த தாக்குதலில் ஆளையும் பிடிச்சு சர்வதேச சமூகத்துக்கு ஆதாரத்தோட காண்பித்து அவரை சட்ட ரீதியாக தூக்கில் ஏற்றினார்கள்.
ஆமா ஆமா,
பொறுப்புக்காக பலர் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பதவி பதவி ராஜினாமா செஞ்சாங்க, உள்துறை அமைச்சர் ராஜினாமா செஞ்சாங்க. ஆனா இங்க ஆளையும் பிடிக்கல, எதுவுமே சொல்லல, எல்லாமே அடுத்த கட்டம் நோக்கி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நல்லா ஒப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. பாப்பா அடுத்த கட்டம் பார்லிமெண்ட் கூட்டுறாங்களா, இது இந்த விவகாரம் அடுத்த கட்டம் எப்படி போகும் அப்படிங்கிறத ஜியோ பாலிட்டிக்ஸாகவும் வேர்ல்டு பாலிட்டிக்ஸாகவும் இந்தியன் பாலிட்டிக்ஸாகவும் ரொம்ப நுட்பமா bjp பாலிட்டிக்ஸாகவும் இதை அணுகி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதை நீங்க எல்லா கோணங்கள்ல இருந்து ரொம்ப விரிவா நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு அந்த விஷயத்தை எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.